நேற்று பாராளுமன்றம் ஒரு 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 அசாதாரண நாள் சொல்லலாம். இது ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்ததாக ஒரு இது உண்டு. அதில் புகை கொண்டு வீசப்பட்டதாக வந்து ஒரு செய்தியில் வந்திருந்தது. இது தொடர்பாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து பேரை கைது செய்திருக்கார்கள். அதில் இப்போ அந்த ஐந்து பேரிலும் இப்பொழுது அடையாளம் தெரியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த பாராளுமன்ற வளாகத்தில் அந்த இரண்டு பேர், அந்த ரகளையில் ஈடுபட்ட அந்த இரண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் லக்னோ சேர்ந்த சாகர் சர்மா ஒருவர், மற்றொருவர் கர்நாடகா மைசூரை சேர்ந்த மனோரஞ்சன். இவர் இருக்கும்போது வெளி இதே நேரத்தில் வெளியில வந்து ரெண்டு பேர் ரகளையில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போ பேர் தெரிஞ்சிருக்கு. ஒருத்தர் வந்து ஹரியானா ஹிசார் சேர்ந்த நீலம் தேவின்னு சொல்லிட்டு பேரு, இன்னொருத்தவங்க மகாராஷ்டிரா லத்தூர் சேர்ந்த அமோல் ஷிண்டான்ற பேரு. இந்த நாலு பேர் என்ன இருக்காங்க, அந்த குர்காம் பகுதியில் லலிஷா என்றவரும் சேர்ந்து அந்த பகுதியில் இருக்க விஷாலோட சேர்ந்து இவங்க வந்து ஒரு சதி ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலமாக ஒரு சமூக வலை கணத்திற்கு மூலமாக இவங்க வந்து தொடர்பில் இருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட பல மாதங்களாக வந்து தொடர்பாக வந்து பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு ரகளை ஏற்படுத்துறதுக்காக வேவு பார்த்திருக்க உண்டான ஆதாரங்களும் கிடைச்சிருக்காக சொல்றாங்க விசாரணையில். மேலும் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு ஏன் இந்த க இந்த பாராளுமன்றத்தின் மேல் இந்த தாக்குதல் நடத்தணும்னு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மணிப்பூர் விஷயங்கள் மற்றும் வேலையில்லா திண்டாட்டங்கள், விவசாய போராட்டம், இந்த காரணமாக தான் அவங்க செய்கிறதா விசாரணையில் வந்திருக்கு. இன்னும் விசாரணை போனால் தான் தெரியும் என்னென்ன விஷயங்கள் சரி வரும்ன்று. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சொன்ன மாதிரி விசாரணை ஒன்றும் போய் கொண்டே இருக்கிறது. பகத்சிங் ஃபேன் கிளப் அப்படின்னு தான் அவங்க ஃபேஸ்புக் தளத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களாக அதில் அவங்க இயங்கி வந்திருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ச்சியாக இவர்களோடு நீங்கள் சொன்ன அந்த நால்வரோடு தொடர்பில் இருக்காங்க. யாருன்னா சாகர் சர்மா, மனோரஞ்சன், நீலம் சிங், அமோல் ஷிண்டே இவர்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். உண்மையிலே இவர்களுடைய நோக்கம் என்ன, எதற்காக பாராளுமன்றத்தில் இந்த அசம்பாவித சம்பவங்களை ஈடுபடணும்னு நினச்சாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னது மாதிரி மனோரஞ்சன் அப்படிங்கிறவர் மைசூரை சேர்ந்தவர். இவர் ஏற்கனவே ஆகஸ்ட்லேயே வந்து வேறு ஒரு எம்பி கிட்ட சைன் வாங்கிட்டு வந்திருக்கிறதா அந்த கையெழுத்து ரொம்ப தெளிவாக இல்லை அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இந்த மனோரஞ்சன் குடும்பம் வந்து பிரதாப் சின்ஹா, அதாவது பாஜகவுடைய எம்பி, அவருக்கு அறிமுகமான குடும்பங்கிறதுனால யாரோ அவங்களுக்கு விசிட் பண்ணணும்னு சொன்னாங்கிறதுக்காக அவங்க அறிமுக கடிதம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த கேலரி, இந்த மீடியா இருக்கக்கூடிய அந்த கேலரியிலேருந்து தாவி குதித்து வந்து இந்த சம்பவத்தில் குறிப்பாக இந்த ஸ்மோக்கிங் இதை பண்ணியிருக்காங்க. இவங்க ஆகஸ்ட் மாதத்துலேயே இவர் மனோரஞ்சன்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய வலைதளங்களில் பதிவெல்லாம் போட்டிருக்காரு, ஃபோட்டோ போட்டிருக்காரு. அதே மாதிரி சாகர் சர்மாவும் வந்து கர்த்தவியா பாத்தில் போகிறது மாதிரியான ஃபோட்டோலாம் போட்டிருக்காரு. இந்த சாகர் சர்மாங்கிறவர் தான் அந்த உளவு பார்த்துருக்காரு. இது எப்படி செக்யூரிட்டி பிரீச் பண்ணிட்டு உள்ளே போக முடியும் அப்படிங்கிறத பார்த்துருக்காரு. அதிர்ஷ்டவசமாக எந்த ஒரு உயிரும் அதில் போகலை. சொன்னது மாதிரி எதிர்கட்சிகள் சொல்வது போல ஒருவேளை அந்த ஸ்மோக்கிங், அதாவது கலர் ஸ்மோக்கிங் வந்திருக்கு, அதற்கு முதலாக அது விஷவாயு மாதிரி வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற அப்படின்னா உண்மையிலேயே அவர்களுடைய நோக்கம் என்ன? தாக்குதல் நடத்துனா அது மாதிரி செஞ்சுருக்கணும், மிரட்டுவதற்காக. அப்போ தான் விசாரணையில் என்ன சொல்கிறாங்க, தொடர்ச்சியாக இந்த மத்திய அரசின் மீது எங்களுக்கு ஒரு வெறுப்பு இருந்தது, வேலையில்லா திண்டாட்டம், இந்த காங்கிரஸ் என்னென்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் இவர்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிறப்பிலேருந்து இதுக்கு பின்னணி யார் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொன்று, காங்கிரஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இது கரெக்டாக ராகுல் காந்தி வந்த ஒரு பதினைந்து இருபது நிமிஷத்தில் இந்த சம்பவம் நடக்குது, அவரை டார்கெட்டாக வச்சு தான் இது நடந்திருக்குன்னு அவங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க. காங்கிரஸ் கட்சியோட எம்பி மாணிக் தாக்கூர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து உளவுத்துறையுடைய ஃபெயிலியரு, ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகர் பதில் சொன்னால் கூட நீங்கள் சொல்லக்கூடாது, இந்த உளவுத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர் தான் பதில் சொல்லணும், உண்மையிலே அங்கே என்ன தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் இதோட சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த கேலரியிலேருந்து அந்த இருவரும் குதிக்கிறாங்க, சாகர் சர்மாவும் மனோரஞ்சனும். ஆனால் அதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களே அவங்கள டீல் பண்ணுறாங்க. ஒன்று அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம் வாங்கி, அதில் என்ன சொல்கிறாங்க, ஆர்கே சிங் பட்டேல் அப்படிங்கிற ஒரு பிஜேபி, மனோஜ் கோட்டக் அவர் வந்து இது, குர்ஜித் சிங் அப்படிங்கிற அஜ்லா அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் எம்பி, அப்புறம் மலுக் நகார்னு பிஎஸ்பியோட எம்பி, அனுமான் பலிவால் அப்படின்னு ஆர்எல்பி ராஷ்டிரிய லோக்தந்திரிக் பார்ட்டி அவங்களுடைய இது, அரவிந்த் சவாந்த் சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே அந்த இதை சார்ந்த ஒரு எம்பி, இவங்களெல்லாம் அங்கேயே அவரை வந்து இந்த பையனை உரிச்சி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்காங்க. சமூக வலைதளங்களில் அவர்களுக்கு பாராட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏன்னா இது போன்ற அசம்பாவிதம் நடக்கிற ப பல எம்பிக்களுக்கு ஒரு பயந்துட்டு ஓடணும், நாங்கள் நம்ம உயிர் தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இவர்கள் அவங்களையே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற என்ன
பயம். நீங்க சொல்லும் போது தான் இன்னொரு ஞாபகம் வருது. முதல்ல ஓடி போனதை நாங்கள் தெரித்து ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை எம்பி சொன்னதா ஒரு தகவல் எனக்கு ஞாபகத்தில் வருது.
அதான் அதான் கம்யூனிஸ்டுகள் இப்படி தான் இருப்பாங்க. இப்போ அந்த சம்பவம் நடக்கிறது. அந்த இப்போ நீலம் சிங்கிற ஒரு அம்மா வந்து அவள் எதுவுமே தப்பு பண்ணலை, அவள் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக வந்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. அந்த இதில் பல அவங்களுடைய சமூக வலைத்தளங்களில் விசாரணை அதில் தோண்டி தோண்டி துருவி பார்க்கும் பொழுது கிராந்திகாரி யுவ சங்கத்தன் அப்படிங்கிற அமைப்பில் அந்த நீலம் சிங்கிறவங்க ஏற்கனவே இருந்திருக்காங்க. பிரகதீஷல் ஆசாத் யுவ பரிஷத்துன்னு ஒன்று அந்த அமைப்பிலேருந்து சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சமீபத்தில் இந்த மல்யுத்த வீராங்கனைகள் வீரர்கள் போராட்டம் நடத்துறதுல இவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே விவசாய போராட்டத்திலையும் இவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஆகவே இதற்கு பின்னணியில் எது இருக்கிறது அப்போனா அந்த விவசாய போராட்டம் அப்படிங்கிற அந்த முகவடியை வைத்துக்கொண்டு எப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்பதையும், அதாவது மூன்று த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, அதற்கு எதிராக விவசாயிகள் போராட்டம், அது விவசாய போராட்டம்னு சொல்லக்கூடாது. காரணம், உச்சநீதிமன்றம் அமைத்த அந்த குழுவில் அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணது கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு அமைப்புகள் வந்து அந்த மூன்று சட்டங்களுக்கும் ஆதரவாகத்தான் இருந்தது.
அங்கே இருக்கக்கூடிய புரோக்கர்கள், விவசாய புரோ- குறிப்பாக ஹரியானா பஞ்சாப் பகுதியை சார்ந்தவர்கள், அவங்க தான் ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல். அவங்க நடத்திய போராட்டங்கள் தான் இது அப்படின்னு. இப்போ அந்த போராட்டத்துடைய பின்னணி என்ன, அந்த போராட்டத்திற்கு அடுத்து காலிஸ்தான் தன்னை எப்படி நிலைநிறுத்தி கொண்டது, மீண்டும் புனரமைத்து கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வாபஸ் வாங்கினதோட விட்டுடுச்சு அந்த அரசு. அந்த வாபஸ் வாங்கிய பிறகு அந்த விவசாய போராட்டத்திலே எந்தெந்த குழுக்கள் எல்லாம் ஆக்டிவாக இருந்தாங்க, அவங்களுக்கு பின்னணியில் யார் இருந்தாங்க, அது குறித்து தீவிரமான விசாரணை நடந்ததா அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இப்போ கேள்வி. ஏன்னா இப்போ நம்மே கூட வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்திலிருந்து ரிப்போர்ட் கொடுத்தோம். ஜல்லிக்கட்டு போராட்டம் இது வந்து தன்னெழுச்சியாக தோன்றிய போராட்டம் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. பிறகு அந்த போராட்டத்தை யார் கையில் வச்சுக்கிட்டு நடத்துனாங்கன்னு பார்க்குறோம். பிறகு அந்த போராட்டத்திலிருந்த ஒரு குழு யார் வந்து ஈவன் மத்திய அரசு சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டு கொண்டு வரலாம் என்று சொன்ன பிறகும் அதை யார் அங்கே வந்து வாசிக்கணும் உள்பட அவங்க நிர்பந்தித்தார்கள்ங்கிற பார்க்குறோம். அப்படின்னா அந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றவர்கள் யாருங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் அதை வைத்து தான் அடுத்தடுத்த விசாரணைகள் நடந்துருக்கும். ஏதோ ஜல்லிக்கட்டு இப்போ போராட்டம் இப்போ பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத விட இது படம். அதே மாதிரி கன்னியாகுமரி ஸ்கூல், இது மாதிரி ஒவ்வொரு போராட்டத்திற்கும் பின்னால் சில குழுக்கள் பேக்ரவுண்ட்ல இருந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களை பற்றி முழுவதுமாக விசாரணை செய்து அவங்க யாரெல்லாம் இப்பவும் ஆக்டிவ்ல இருக்காங்க, யாரெல்லாம் இப்போ டார்மெண்ட்ல இருக்காங்க, அவங்கள் குறித்து கண்காணிப்பு இதையெல்லாம் செய்திருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ என்ன சொல்றாங்க, மூணு கட்ட பாதுகாப்பு அதையும் பிரீச் பண்ணிட்டு உள்ள வந்திருக்காங்க. அதனால தான் இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, டெல்லி போலீஸார் இப்பொழுது எப்படி விமான நிலையத்தில் இப்போ செக்கிங் இருக்குமோ, இப்போ இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்டில் நீங்களே கூட விசிட் பண்ணியிருக்கலாம், பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போனீங்கன்னா உங்களோட மொபைல் வாங்கி வச்சுப்பாங்க, எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ் என்ன இருக்குதோ அதெல்லாம் ஒரு இதை அவங்க சேஃப்டி லாக்கரில் போட்டு வச்சுப்பாங்க. பிறகு நீங்கள் சைன் பண்ணி வாங்கிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு மேலே ஒரு ஸ்க்ரூட்டனி அந்த இதை வச்சு மெட்டல் டிடெக்டரை வச்சு பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
டிடெக்டர் வச்சது
இப்பொழுது என்னென்னா, எப்படி விமான நிலையத்தில் ரேடார் வைத்து எப்படியெல்லாம் பார்ப்பாங்களோ அது மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு இதை இப்பொழுது பலப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு காங்கிரஸுக்கு ஆதரவாக அந்த கட்சியிலே இப்போ சேர்ந்து விட்ட மல்யுத்த வீரர் வீரேந்திர சிங் என்ன சொல்றாருன்னா, இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது பகத்சிங்கை பார்ப்பது போல இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் மற்றவர்கள் எல்லாம் இந்த கேள்வியை இப்போ எழுப்புறாங்களே, செக்யூரிட்டி பிரீச் அப்படின்னா, இது போன்ற ஒரு ஆதரவாளர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் பொழுது இப்போ யார் மீது நம்முடைய சந்தேகம் போகும்? ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடியுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியானது. எங்க? பஞ்சாப்ல கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் ஒரு பாலத்தில், அந்த பாலம் எவ்வளவு, அது மிக அருகாமையிலே பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய ஒரு பார்டர் ஏரியாவில் இருந்தது.
பஞ்சாப்ல
அதை அப்பொழுது சித்து, அப்பொழுது இருந்த மாநில முதல்வர் சன்னி போன்றவர்களெல்லாம், சாணி போன்றவர்களெல்லாம் எப்படி கிண்டலாக பேசினார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். திரும்ப ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு மோடி முதல்வருக்கு என்ன பதில் சொன்னார் கிண்டலாகங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஏற்கனவே இப்படி ஒரு அட்டௌண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ எனக்கு என்னென்னா, இந்த தேர்தலை ஒட்டித்தான் இப்பொழுது இந்த சம்பவம் நடந்தது. ஏன்னா மூன்று மாநில தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பாஜக ஆனது, ஒரு இதில் மட்டும்தான் தெலுங்கானால, மிசோரம்லையும் அடுத்த கட்ட நகர்வுக்கு பாஜக இருக்குது. அதனால் இந்த தேர்தலை முன்வைத்து இந்த விஷயம் நடந்திருக்கிறதான்னு. இப்போ இந்த சம்பவம் நடந்ததில் பார்த்தீங்கன்னா ஐந்து பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து கரெக்டாக வந்து டெல்லிக்கு அசம்பிள் ஆகியிருக்காங்க. அப்படின்னா ஒரு ஏற்கனவே ப்ரீ பிளான்டு ஒன்று. இதையெல்லாம் சமூக வலைதளங்களில் தானே அவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். அதை வந்து உளவுத்துறை இன்னும் கூர்ந்து கவனித்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுகிறது. அந்த சூஸிங் ஆஃப் the date அப்படின்னு இதில் என்னென்னா, இவர்கள் நான் பதினாலாம் தேதிக்குத்தான் பார்லிமெண்ட் விசிட்டு கேட்டாங்க, ஆனால் எம்பி ஆஃபீஸ்லேருந்து பதிமூணாம் தேதியே கொடுத்துருக்காங்கங்கிறாங்க. இது அந்த அது தெளிவாக இல்லை. ஆனால் அந்த பதிமூணாம் தேதி ஏன் சூஸ் பண்ணாங்க? ஏன்னா ஏற்கனவே அந்த நாள் தான் பாராளுமன்ற அட்டாக் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்றது. ஏற்கனவே குர்பத்வந்த் சிங் பன்னும் இது அறிவிக்கை ஒரு அறைகோள் எடுத்திருந்தார், நாங்கள் இந்த முறை பாராளுமன்றத்தையே தாக்குவோம் அப்படின்னு. அந்த நாளில் இது நடந்திருப்பதனால இப்போ நமக்கு ஒரு கேள்விக்குறி வருகிறது. இப்படிப்பட்டவர்களை அமெரிக்காவும் கனடாவும் ஆதரிக்கிறது. இவ இவங்களை வந்து கைது செய்யணும்னு இவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும் என்று இந்திய அரசு முயற்சி செய்தால் இந்திய அரசின் மீதே இவர்கள் குற்றம் சொல்கிறார்கள். அப்படின்னா யுஎஸும் கனடாவும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான நாடுகள் என்பதை யுஎன்லேயே பிரகடனப்படுத்த வேண்டும் இந்தியா அப்படிங்கிறத நம்முடைய பார்வையாக இருக்கிறது. ஆகவே அடுத்த கட்ட விசாரணை செய்யும் பொழுது தான் இந்த எப்படிப்பட்ட சதி நடந்திருக்கிறது, இதற்கு பின்னணியில் யாரெல்லாம் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு. மீண்டும் ஸ்கொயர் ஒன்றுக்கு போனப்ப அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சொன்னது தான், ஆட்சியில் இருக்கும் காங்கிரஸை விட ஆட்சியில் இல்லாத போது இருக்கக்கூடிய காங்கிரஸ் மிகவும் ஆபத்தானது என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இப்போ நம்ம இப்போ மாணிக் தாக்கூர் மற்றும் ஒரு சில காங்கிரஸ் இதை வந்து பாஜக மீது குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அதையே திருப்பி கேட்கலாம். ராஜீவ்காந்தி எங்கே போனாலும் சோனியா காந்தி அவர் கூடயே பயணம் செய்வார். ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூரில் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது ஏன் சோனியா காந்தி வரவில்லை அப்படிங்கிற கேள்வியை நம்மளும் கேட்கலாம்ல. அதையெல்லாம் புரிந்து கொண்டு காங்கிரஸ் பேசுவார்கள் என்று நம்புகிறோம். முழு விசாரணை நடக்கட்டும், அதில் என்ன இன்னும் பல உண்மைகள் வர இருக்கும். உண்மையிலேயே இந்த சதிக்கு பின்னால் யார் இருப்ப இருக்கிறார்கள் என்பது அம்பலமாகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.